ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லோரும்? ஓகே, இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கிளாத்தில் தான் வந்து pleated kurti வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். இந்த கிளாத் வந்து பார்த்திங்கன்னா நைட்டி கிளாத் தான். ஆனால் பார்க்குறதுக்கு அப்படி தெரியாதுன்னு நினைக்கிறேன். எனக்கு அப்படி தெரியல. ஸோ உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு சொல்லுங்கள். நம்ம கடையில் நைட்டி கிளாத்துன்னு கேட்டாலே அவங்க வச்சுருப்பாங்க. இது வந்து ஒரு மூணு மீட்டர் இருக்கும் இதோட லென்த்து. ரேட் வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ். ஒர்த்தா இல்லையான்னு சொல்லுங்கள். உள்ளே வந்து கிளா ப்ளைனாக இருக்கும், வெளியில் வந்து இந்த மாதிரி டிசைனில் இருக்கும். நிறைய டிசைனில் இருக்கும். ஸோ நைட்டி மாதிரியும் வச்சுருப்பாங்க ஒவ்வொரு டிசைனு. அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் பார்த்து எடுத்து வச்சுக்கணும். ஸோ நான் போயிருக்கும்போது இது எனக்கு பிடிச்சிருந்ததுனால நான் இதை எடுத்துக்கிட்டேன். கிளாத்தும் நல்லா ஸ்டிஃபாக திக்காக இருந்தது, காட்டன் கிளாத்து தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு எம்ப்ராய்டிங் டிசைன் வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இதை வச்சு தான் நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். மேலே உள்ள பாட்டுக்கு வந்து இதை வச்சு ஸ்டிச் பண்ண போகிறேன். ஓகேவா? சரி, இப்போ வாங்க எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து கிளாத்தை வந்து நான் ஃபஸ்ட்டு குறுக்க இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நீட் வாக்கில் இந்த மாதிரி ரெண்டாக மடித்து போட்டுக்கிட்டேன். ஸோ எனக்கு ஆப்போசிட்டில் வந்து கரப்பக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி குறுக்க கீழே மடிச்சுக்கணும். ஸோ நம்மளுக்கு எவ்வளோ ஹைட்டு தேவைப்படுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி மடித்து போட்டுக்கலாம். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நாலு நாலாக மடிச்சிருக்கணும். எனக்கு ஆப்போசிட்டில் நாலு ஃபோல்டு இருக்குது. ஓப்பன் வந்து ஆப்போசிட்டில் இருக்குது, க்ளோசிங் வந்து நம்மக்கிட்ட இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். இதோட ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா மேலே உள்ள பார்ட்டோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா பதினாலு இன்ச்சு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கிளாத்தை வந்து வச்சுக்கிட்டு மீதி உள்ள கிளாத்தை வந்து நம்ம இப்படி கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ பதினாலு இன்ச்சுனா கரெக்டாக பதினாலு இன்ச்சில் வச்சு கட் பண்ணிடாதீங்க. தையலுக்கெலாம் சேர்த்து ஒரு பதினஞ்சரை அந்த மாதிரி வச்சு கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் டிசைன் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால நான் வந்து கிளாத்தை எதுவும் மாற்றி போடாமல் அப்படியே மடித்து போட்டுக்கிட்டேன். நான் எப்படி மடிச்சேனோ அதே மாதிரி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம மேலே வந்து ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதுக்காக ஒரு ஹாஃப் இன்ச் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு லைன் வரைஞ்சிக்கிறேன். அதுக்கப்புறம் லென்த் வந்து சாரி அதுக்கப்புறம் ஷோல்டர் கழுத்து அகலம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால் எடுத்துருக்கிறேன். இப்போ ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா மூணு இன்ச்சு. அதுக்கப்புறம் ஷோல்டர் நம்ம கை ஜாயின் பண்ணோம்ல அதுக்கெலாம் சேர்த்து மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சும் ஒரு பாயிண்ட்டும் இருக்குது. ஸோ அந்த லாஸ்ட்லேருந்து இந்த ஷோல்டர் நம்ம ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அது வரைக்கும் ஆறு இன்ச்சும் ஒரு பாயிண்ட்டும் வச்சு கீழே கொஞ்சம் தள்ளி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஆம்கோல் இறக்கம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சே முக்கால் வைக்கிறேன். ஆறு இன்ச்சு வந்தது, நான் அஞ்சே முக்கால் வச்சோன்னா நம்ம தையலுக்கு வந்து ஒரு கால் இன்ச்சு மேலே தள்ளி அஞ்சே முக்கால் வச்சு மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ முன்கழுத்து இறக்கம் வந்து பார்த்திங்கன்னா நான் மார்க் பண்ணலை, ஏன்னா நம்ம அந்த எம்ப்ராய்டிங் டிசைன் வைக்க போகிறதுனால நான் முன்கழுத்து வந்து வரைஞ்சி மார்க் பண்ணலை. ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணுறதுக்காக விட்டுருக்கோம் இல்லையா, அதுக்கு கீழே வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. பதினாலு இன்ச்சு ப்ளஸ் ஒரு ஹாஃப் இன்ச் கீழே தள்ளி மார்க் பண்ணி பதினாலரை இன்ச்சு மார்க் பண்ணி இந்த மாதிரி லைன் வரைஞ்சிக்கிட்டேன். இப்போ வந்து உடம்பு சுற்றளவு வந்து ஒன்பதே முக்கால் வச்சுருக்கிறேன்.
ஓகே, இப்போ இடுப்பு சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது ஒன்பது ஆமாம் ஒன்பது இன்ச்சு வச்சுருக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு நம்ம தையலுக்காக விடுவோம் இல்லையா, அதையும் மார்க் பண்ணி இந்த மாதிரி வரைஞ்சிக்கலாம். இப்போ ஆம்கோல் வளைவு வந்து வரைஞ்சிக்கலாம். அந்த கார்னரில் ஒரு ஒன் இன்ச் உள்ளே தள்ளி விட்டுட்டு உள்ளே தள்ளி மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைட்டாக ஒரு கர்வ் வரைஞ்சோன்னா நம்மளுக்கு அந்த ஆம்கோல் வளைவு வந்து ஈஸியாக கிடச்சிரும். ஆம்கோல் சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா எட்டரை இன்ச்சு இருக்குது. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப ஈஸி தான். நம்ம அப்படியே கட் பண்ணிவிட்டு ப்ளீட்ஸ் வச்சு ஜாயின் பண்ணிக்க போகிறோம், அவ்வளோதான். ஓகே, இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நான் வந்து கையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த கட் பண்ணது போக மீதி இருக்கு இல்லையா, இதிலே தான் ஸ்லீவும் கட் பண்ணிக்க போகிறேன். ஸோ நம்மளுக்கு கரெக்டான அளவு எங்கெல்லாம் இருக்கோ அந்த அளவுலலாம் இந்த மாதிரி குட்டியாக நாச்சஸ் போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம முன்கழுத்து முன் ஆம்கோலுக்கு மட்டும் இந்த உள்ள உள்குழி வெட்டு சொல்லுவோம் இல்லையா, அந்த இது வரைஞ்சி கட் பண்ணிக்கோங்க. தனியாக எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கோங்க, பேக் பீஸோடு சேர்த்து வச்சு கட் பண்ணாமல் அதை மட்டும் தனியாக எடுத்து வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேக் நெக்குக்கு வந்து கழுத்து வரைஞ்சி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டுக்கு வந்து தேவையில்லை, பேக் பீஸ்க்கு மட்டும் கழுத்து வரைஞ்சிக்கலாம். ஸோ மேலே வந்து ஹாஃப் இன்ச் ஷோல்டர் ஜாயின்காக விட்டுட்டு கழுத்து அகலம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால், நான் ரெண்டரை இன்ச் வச்சுருக்கிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம கிராஸ் பீஸ் வச்சு அடித்து திருப்பும்போது அந்த ரெண்டே முக்கால் கரெக்டான அளவில் வந்துடும். இப்போ கழுத்து இறக்கம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு இன்ச்சு வச்சுருக்கிறேன். பின் கழுத்து இறக்கம் வந்து அஞ்சு இன்ச்சு, லைட்டாக ஒரு கர்வ் அந்த கார்னரில் ஒரு வளைவு, அவ்வளோதான். ரவுண்ட் நெக்கு தான் வச்சுருக்கிறேன். நம்ம இப்போ லைனிங் கிளாத்னால் நம்மளுக்கு கரெக்டான ரெண்டே முக்கால் கரெக்டான அளவுனா அந்த ரெண்டே முக்கால் கரெக்டான அளவுலேயே வரைஞ்சிக்கலாம். இது வந்து லைனிங் இல்லாததுனால நம்ம ஒரு கால் இன்ச்சு உள்ளே தள்ளி வரையணும். இப்போ இதில் தான் நான் வந்து பார்த்திங்கன்னா கையும் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ கிளாத்தை வந்து கரெக்டாக மடித்து போட்டுக்கலாம். ஏற்ற இறக்கம் இல்லாமல் நீட்டாக மடித்து போட்டுக்கலாம். நான் ஷார்ட் ஸ்லீவ் தான் வைக்க போகிறேன். ஏன்னா மூணு மீட்டர் இருக்கிறதுனால லாங் ஸ்லீவ் த்ரீ ஃபோர்த் அந்த மாதிரி வச்சேன்னா கிளாத்து பத்தாதுங்கிறதுனால நான் இதிலே வந்து ஷார்ட் ஸ்லீவ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கீழே வந்து ஒரு வரி ஒன் இன்ச் வந்து மடிச்சு அடிக்கிறதுக்காக விட்டுட்டு நம்மளுக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். நான் ஆறு இன்ச்சு வச்சுருக்கிறேன். ஆம்கோல் இறக்கம் அந்த சைடில் வந்து மூணு இன்ச்சு கீழே இறக்கி லைன் வரைஞ்சிட்டு இப்போ ஆம்கோல் சுற்றளவு கீழே கை சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சே முக்கால் வச்சுருக்கிறேன். ஆம்கோல் சுற்றளவு எட்டரை இன்ச் வந்தது இல்லையா, ஸோ அந்த கீழே மூணு இன்ச் கீழே தள்ளி மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுலேருந்து எட்டரை இன்ச்சு மேலே நம்ம ஹைட்டு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது வரைக்கும் எட்டரை இன்ச்சு எங்கே வருதோ அந்த இடத்துல வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஸோ மார்க் பண்ணிவிட்டு கீழே உள்ளதையும் மேலே உள்ள அந்த வளைவு வரைஞ்சோம் இல்லையா அதையும் ஜாயின் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு ஒன்றரை இன்ச் தையலுக்காக லைன் வரைஞ்சிட்டு இப்போ நம்ம அந்த கை வளைவு வந்து வரைஞ்சிக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த உள்குழி வரைவோம் இல்லையா, கைக்கும் ஷோல்டருக்கும் நம்ம ஆம்கோலுக்கும் வரைவோம் இல்லையா, அதே மாதிரி கைக்கும் வந்து அந்த உள்குழி வந்து வரைஞ்சிக்கணும். அப்போ தான் சுருக்கம் இல்லாமல் இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கிளாத் அந்த மாதிரி ரெண்டாக விரிச்சிட்டு நம்ம அந்த ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் அந்த உள்குழி வரைஞ்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். ஓகேவா? இந்த மாதிரி இந்த மாதிரி வளைச்சி வரணும் நம்ம அந்த கட் பண்ணது. ஓகே, இப்போ அவ்வளோதாங்க. இப்போ மேலே உள்ள பார்ட்டுக்குள்ளது வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ பேக் நெக்குக்கு வந்து நம்ம கிராஸ் பீஸ் வந்து எடுக்கணும். கிராஸ் பீஸ் வச்சு தான் அடித்து திருப்பணும் நம்ம பேக் நெக்குக்கு. ஸோ அதுக்கு வந்து இந்த மாதிரி க்ராஸாக லைன் வரைஞ்சி கிராஸ் பீஸ் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம லைனிங்னால் நம்ம அப்படியே வச்சு அடித்து திருப்பிடுவோம். இதுக்கு வந்து நம்ம ப்ளவுஸ்லலாம் நார்மல் ப்ளவுஸ் லைனிங் இல்லாத ப்ளவுஸ்லலாம் நம்ம கிராஸ் பீஸ் அடித்து திருப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுட்டு பேக் நெக்குக்கு மட்டும் அடித்து திருப்பணும். ஃப்ரண்ட்டுக்கு வந்து அந்த எம்ப்ராய்டிங் டிசைன் வைக்கிறதுனால அதில் நம்ம லைனிங் எப்படி அடித்து திருப்புவோமோ அதே மாதிரி அந்த எம்ப்ராய்டிங் டிசைனை வச்சு அடித்து திருப்பிக்கணும், அவ்வளோதான். ஓகே, மேலே உள்ள பார்ட்டுக்குள்ளது வந்து எல்லாமே முடிஞ்சது. இப்போ அடுத்து மீதி எவ்வளோ துணி இருக்கோ அதை வந்து ஃபுல்லாக நாலாக மடிச்சுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். பேக் பீஸ் ஃப்ரண்ட் பீஸ் வந்து தனித்தனியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கிளாத்தை ரெண்டாக மடிச்சுட்டு குறுக்கு அந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். இது வந்து கட் பண்ணாமலேயும் ஸ்டிச் பண்ணலாம். எப்படின்னா மேலே உள்ள உடம்பு வந்து ஃபுல்லாக நம்ம ஜாயின் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து அப்படியே ஃபுல்லாக ப்ளீட்ஸ் வச்சு நம்ம ஜாயின் பண்ணணும். நான் அப்படி பண்ணலை. ஓகே, இப்போ வந்து இந்த மாதிரி மடித்து போட்டுக்கலாம். ஹைட்டு மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். ரெண்டாக கட் பண்ணிட்டேன். அதை அப்படியே இந்த மாதிரி நாலாக மடிச்சுட்டு நம்மளுக்கு எவ்வளோ ஹைட்டு வேணுமோ கீழே உள்ள பாட்டுக்குள்ளே ஹைட்டு வந்து பார்த்துக்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு இன்ச் இருக்குது. எனக்கு வந்து முப்பது இன்ச்சு ஹைட்டு தேவைப்படுது. மேலே ஹாஃப் இன்ச் வந்து பார்த்திங்கன்னா தையலுக்கு போக முப்பதரை இன்ச் போக மீதி உள்ள கிளாத்தை வந்து நம்ம கீழே வந்து மடித்து அடிச்சுக்கலாம். ஓகே, இப்போ வந்து ஸ்டிச் பண்ணலாம். இப்போ இந்த நெக்கு டிசைனில் வந்து கழுத்து அகலம் வந்து பார்த்திங்கன்னா மூணு இன்ச்சு இருக்குது. நமக்கு தேவைப்படுறது ரெண்டே முக்கால். இதில் மூணு இன்ச்சு இருக்கிறதுனால அந்த சென்டரில் மட்டும் இந்த மாதிரி சென்டராக மடித்து அந்த நடுஸில் மட்டும் ஒரு கால் இன்ச்சுக்கு க்ராஸாக அந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். கீழே வரைக்கும் போகக்கூடாது, க்ராஸாக பாதியிலே நின்றணும். ஸோ இந்த மாதிரி பிடிச்சிட்டோன்னா நம்மளுக்கு அந்த ரெண்டே முக்கால் வந்து அளவு கிடச்சிரும். கழுத்து அகலம் இந்த மாதிரி அதிகமாக இருந்ததுன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு எவ்வளோ அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு பிடிச்சி அடு க்ராஸாக அந்த மாதிரி பிடிச்சி அடிச்சிட்டோன்னா நம்மளுக்கு கரெக்டான அளவு கிடைக்கும். ஷேப்லாம் அந்த மா எதுவும் அந்த மாதிரிலாம் மாறாது. ஓகே, இப்போ வந்து நம்ம கிளாத்தில் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சென்டர் வந்து நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு கிளாத்தை வந்து எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு இதோட சென்டரையும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம லைனிங் வந்து நல்ல பக்கத்தையும் நல்ல பக்கத்தையும் அடித்து திருப்புவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கிளாத்தோட உள்பக்கம் நம்ம எம்ப்ராய்டிங்கோட நல்ல பக்கத்தையும் ஒன்று போல் வச்சு சென்டரில் வந்து கிளாத் விலகாமல் இருக்கிறதுக்காக ஒரு தையல் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அந்த டிசைன் அந்த நெட்டு போக அந்த டிசைன் இருக்குது பார்த்திங்களா, கழுத்தை சுற்றிட அந்த டிசைனை ஒட்டி வந்து தையல் போட்டுக்கலாம். கரெக்டாக அந்த டிசைனை ஒட்டி ஃபுல்லாக கழுத்தை சுற்றிட தையல் போட்டுக்கலாம். இதோட கழுத்து முன்கழுத்து இறக்கம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அஞ்சு இன்ச்சு அஞ்சரை இன்ச்சு இருந்தது. ஸோ தையல் போக அஞ்சு இன்ச்சு வரும். கரெக்டான அளவில் தான் இருந்தது. ரொம்ப இறக்கமாகவும் இல்லை, ரொம்ப ஏத்தமாகவும் இல்லை. பார்த்திங்கன்னா நான் பின்னாடி திருப்பி திருப்பி காமிச்சிருக்கேன் பாருங்கள் நம்ம தையல் போட்டது. இப்போது ஒரு கால் இன்ச்சு கிளாத்தை விட்டுட்டு சுற்றிர கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஒரு கால் இன்ச்சுக்கு விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக நாச்சஸ் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து திருப்பி விடு விடும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ திருப்பிட்டு நம்ம லைனிங் கிளாத்லாம் திருப்பி படிமான தையல் போடுவோம் இல்லையா, ஸோ அதே மாதிரி இதையும் இந்த எம்ப்ராய்டிங்கையும் கரெக்டாக திருப்பி விட்டுட்டு படிமான தையல் போட்டுக்கலாம். அப்போ நம்மளுக்கு ஈஸியாக திருப்பி கொடுக்கும். ஸோ கரெக்டாக நம்ம அந்த அந்த எம்ப்ராய்டிங்கோட ஓரத்தில் எட்ஜில் வந்து தையல் போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ வந்து பாருங்கள் திருப்பியாச்சு. இப்போது நம்ம அந்த லைனிங் சாரி நம்ம அந்த கிளாத் வந்து நீட்டாக உள்ளே எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு வெளியில் தெரியாத மாதிரி அந்த எட்ஜில் ஒரு தையல் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் நூல் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் நூல் தான் போட்டிருக்கிறேன். ஏன்னா அந்த எம்ப்ராய்டிங் வந்து ஒயிட் கலராக இருக்கிறதுனால நம்ம கிளாத்தில் உள்ள நூல் அந்த கலரில் நூல் போட்டோன்னா தெரியும் அசிங்கமாக அந்த எம்ப்ராய்டிங்கில். அதனால தான் நான் ஒயிட் கலர் போட்டிருக்கிறேன். இது ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு நம்ம நார்மல் அந்த கிளாத்துக்கெல்லாம் ஸ்டிச் பண்ணும்போது நான் நூல் வந்து மாற்றிப்பேன்.
இப்போ வந்து கழுத்து ரவுண்ட் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து சுற்றிட அந்த நெட்டு வந்து எக்ஸ்ட்ரா விட்டுருக்காங்க பார்த்திங்களா, அதெல்லாம் இந்த மாதிரி உள்ளே மடித்து விட்டுட்டு ஃபுல்லாக சுற்றி வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். அதை ஃபுல்லாத்தையும் உள்ளே மடித்து இந்த சைட்லேருந்து அந்த லாஸ்ட்டு வரைக்கும் ஃபுல்லாக சுற்றிட வந்து இந்த மாதிரி உள்ளே மடித்து விட்டு தையல் போட்டுக்கலாம். இது உண்மையிலே நல்லா இருந்தது. நான் ஃபஸ்ட் டைம் வந்து வாங்கி ட்ரை பண்ணுறேன். எப்படி இருக்குமோ, அந்த கழுத்து அகலம் இறக்கம்லாம் ரொம்ப சின்னதாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது ஃபோனில் பார்க்கும்போது. ஆனால் வச்சு தைச்சதுக்கப்புறம் உண்மையிலே சூப்பராக இருந்தது. ஸோ நீட்டாக அந்த மாதிரி ஃபுல்லாக உள்ளே தள்ளி விட்டுட்டு நம்ம தையல் போட்டுக்கலாம். இதோட ஹைட் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, பதிமூணு இன்ச்சு அந்த மாதிரி தான் இருந்தது. கொஞ்சம் லென்த்தாக இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் இன்னும் கொஞ்சம். இந்த மாதிரி ஃபுல்லாக நீட்டாக எல்லாத்தையும் மடித்து விட்டு தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா வந்து நம்மளுக்கு வந்து உள்ள கிளாத்லாம் எதுவும் மடங்கி இருக்காத மாதிரி நல்லா நீட்டாக இழுத்து விட்டு தையல் போட்டுக்கோங்க. இந்த தையல் போக மீதி எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே நம்மளுக்கு தேவைப்படுற இடத்துல வந்து தையல் போட்டுக்கலாம். ஏன்னா அந்த டிசைன் வந்து ஃபுல்லாக உள்ளே வந்து சுருங்காமல் ஒரு மாதிரி இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருக்காமல் அந்த மாதிரி இருக்கணும்னா எக்ஸ்ட்ரா வந்து உள்ளே நம்ம அந்த டிசைனுக்கு மேலேயே எங்கெல்லாம் தேவைப்படுதோ அந்த இடத்துலலாம் தையல் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மடித்து அடிச்சிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஓர இந்த இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வந்து இன்னொரு ஸ்டிச்சஸ் வந்து நான் உள்ளே போட்டுக்கிறேன். போட்டுட்டு அந்த சென்டரில் டிசைன் இருக்குது பார்த்திங்களா, ஸோ அதை சுற்றிரையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் தையல் போட்டுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு எங்கெல்லாம் வேணுமோ தையல் தெரியாதோ போட்டால் அந்த இடத்துலலாம் இந்த மாதிரி போட்டுக்கிட்டோன்னா கொஞ்சம் நல்லா ஸ்டிஃபாக கிளாத் எதுவும் உள்ளே வந்து சுருங்கா சுருங்கிட்டு இருக்காமல் அந்த எம்ப்ராய்டிங் டிசைன் வந்து தனியாக இழுத்துக்கிட்டு இல்லாமல் நீட்டாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ வந்து அந்த இது முடிஞ்சது. இப்போ பேக் பீஸ் வந்து நம்ம கழுத்துக்கு வந்து கிராஸ் பீஸ் அடித்து திருப்பிக்கலாம். வந்து கால் இன்ச்சு தான் விட்டுருக்கோம் இல்லையா, கால் இன்ச்சு கேப்பில் அந்த கிராஸ் பீஸை வச்சு நீட்டாக அடிச்சுக்கலாம். ஸோ நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் கிராஸ் பீஸோட நல்ல பக்கம் கிளாத்தோட நல்ல பக்கத்தையும் ஒன்று போல் வச்சு ரொம்ப பிடிச்சி இழுக்காமல் அதை லூஸ்லேயே விட்டு கிராஸ் பீஸ் வந்து அடித்து திருப்புங்க. நான் ரொம்ப பிடிச்சி இழுத்து வச்சு அடிச்சிங்கன்னா ஒரு மாதிரி திருகிட்டு இருக்கும். மீதி இருக்கிறத கட் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக அங்கங்கே அந்த மாதிரி வளைவுகள் எல்லாம் கட் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த தையலுக்கு உள்ளே கட் பண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு நம்ம இந்த கால் இன்ச்சு தையல் போட்டோம் இல்லையா, ஸோ அந்த தையல் போட்ட கிளாத்தை மட்டும் மடித்து வச்சு தையல் போட்டுக்கலாம். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம அந்த கால் இன்ச்சு தையல் போட்டோம் இல்லையா, ஸோ அந்த கிளாத் அந்த இதை மட்டும் க்ளோஸ் பண்ணி இந்த எட்ஜில் ஒரு தையல் போட்டுக்கிறேன்.
அதுக்கப்புறம் நம்ம மீதி இருக்கிற கிளாத்தெல்லாம் உள்ளே நீண்டிகிட்டு இருக்கிற எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் கட் பண்ணி தூரம் எடுத்துகிட்டு அப்புறம் இன்னொரு ஃபோல்ட் பண்ணி மடிச்சு அடிச்சுக்கலாம். நம்ம வந்து ப்ளவுஸில் நார்மலாக நம்ம கிராஸ் பீஸ் அடிச்சு திருப்போம் இல்லையா, சேம் அதே மாதிரி தான். இல்லாட்டி நம்ம லைனிங் கிளாத்தெல்லாம் வச்சு அடித்து திருப்போம் இல்லையா, அதே மாதிரி கிராஸ் பீஸ் இல்லாமல் கொஞ்சம் பெரிய பீஸாக தேவைப்படும். அதே மாதிரி கூட நம்ம அந்த லைனிங் எப்படி அடித்து திருப்போமோ அதே மாதிரி அடித்து திருப்பிக்கலாம். எக்ஸ்ட்ரா வேறு எதுனா இதே மாதிரி கலரில் லைனிங் கிளாத் இருந்ததுன்னா நம்ம அந்த கிளாத்தை அந்த மாதிரி வச்சு கூட அடித்து திருப்பிக்கலாம். ஸோ இதில் எக்ஸ்ட்ரா எனக்கு அந்த மாதிரி கிளாத்து இல்லாததுனால நான் இந்த மாதிரி கிராஸ் பீஸே அடித்து திருப்பிக்கிறேன். இதுவே பெட்டராக தான் இருக்கும். ஸோ மீதி இருக்கிற கிளாத்தில் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு இன்னொரு மடிப்பு உள் பக்கமாக அந்த மாதிரி மடித்து இந்த எட்ஜில் வந்து தையல் போட்டுக்கலாம். இந்த ஓரத்தில் தையல் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இந்த வளைவுகள்லாம் வரும்போது நீட்டாக எடுத்து விட்டு தையல் போட்டுக்கோங்க. கிளாத்து கொஞ்சம் பெருசாக இல்லாட்டி நம்ம கட் பண்ணக்கூட தேவையில்லை. அந்த எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தை உள்ளே போயிடும் தெரியாதுன்னா நம்ம அப்படியே விட்டுடலாம். இப்போ வெளியில் மீதி நீண்டி இருக்கிற கிளாத்தை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. பேக் ஃப்ரண்ட் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நல்ல பக்கத்தையும் நல்ல பக்கத்தையும் ஒன்று போல் வச்சுட்டு ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா எப்போவும் நம்ம ஜாயின் பண்ணும்போது அந்த கழுத்து பக்கம் இருக்கும் இல்லையா, அதில் இருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி டபுள் ஸ்டிச் தான் போடணும். ஓகேவா? அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரம் பிரிந்து வராது. அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணும்போதும் நம்ம அந்த கழுத்து பக்கத்துலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்ததுன்னா நம்ம தூர கட் பண்ணி எடுத்துடலாம். ஆனால் இந்த சைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி கழுத்துக்கிட்ட போய் முடிக்கும்போது அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்ததுன்னா அதை நம்ம கட் பண்ண முடியாது. ஸோ இப்போ நான் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். எனக்கு ஒரு சைடு வந்து கிளாத் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கரெக்டாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து பார்த்திங்கன்னா இந்த முன் பக்கத்துக்குள்ளது மட்டும் கொஞ்சம் நீண்டிகிட்டு இருக்கா. இதை வந்து இந்த நம்ம அந்த சைட்லேருந்து ஜாய் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த சைடு கிளாத்து கொஞ்சம் நீண்டிகிட்டு இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை வராது. இதே அந்த சைடுனால் நம்ம கட் பண்ண முடியாது இல்லையா, அதுக்காக தான். ஓகேவா? ஓகே, இப்போ வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம கை வந்து மடிச்சு அடித்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ கைக்கு வந்து பார்த்திங்கன்னா இது கரை பக்கமாக இருக்கிறதுனால நான் வந்து ஒரு ஃபோல்டு மட்டும் பண்ணி மடித்து அடிச்சுக்கிறேன். ஸோ கரைப்பக்கம் இல்லாட்டி நம்ம டபுள் ஃபோல்ட் பண்ணி மடித்து அடிச்சுக்கணும். நான் கரைப்பக்கமாக இருக்கிறதுனால தான் கிளாத் வந்து பிரிந்து வராது, அதனால் சிங்கிள் ஃபோல்டு மட்டும் பண்ணி ஒரு மடிப்பு மட்டும் ஒரு ஹாஃப் இன்ச்சில் ஒரு மடிப்பு மட்டும் மடித்து அடிச்சுக்கிறேன்.
அவ்வளோதாங்க. இதே மாதிரி இன்னொரு கையும் நம்ம மடித்து அடிச்சுக்கணும். ஓகே, இப்போ வந்து நம்ம கை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம உள்குழி வெட்டு வரைஞ்சோம் இல்லையா, ஸோ அதை வந்து மார்க் பண்ணி வச்சுருக்குறோம். அது வந்து முன் பக்கத்துக்கு உள்ள ஆம்கோலுக்கு வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கிற தையல் வந்து பார்த்திங்கன்னா பேக் பீஸை பின்னாடி பார்த்து, இந்த நம்ம பேக் பீஸ் பேக் நெக்கை பார்த்து இருக்கிற மாதிரி அந்த தையலை வச்சுட்டு சென்டர்லேருந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கையோட சென்டரையும் அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருப்போம் இல்லையா, ஸோ அதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. கிளாத் வந்து அந்த கை வந்து பெருசாகவோ கொட்டையாகவோ அந்த மாதிரிலாம் இல்லை, கரெக்டாக வந்துருந்தது. அதே மாதிரி ரிவர்ஸ் ஸ்டிச்சும் போட்டுக்கோங்க. டபுள் ஸ்டிச் போடணும். நம்ம ஆம்கோல் கை ஜாயின் பண்ணுறது, சாரி ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது கை ஜாயின் பண்ணும்போதெல்லாம் ரெண்டு தையல் போட்டுக்கணும். அப்போ தான் சீக்கிரம் பிரிந்து வராது, நல்லா தே ஸ்டிஃபாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரொம்ப இழுக்காமல் கரெக்டாக வச்சு முடிக்கும்போது பேக் ஸ்டிச் போட்டு முடிச்சுக்கலாம். ஓகே, கை வந்து ஜாயின் பண்ணியாச்சு. இதே மாதிரி தான் இன்னொரு பக்கத்துக்கும் ஜாயின் பண்ணிக்கணும். நான் ஒரு பக்கத்துக்கு மட்டும்தான் ஜாயின் பண்ணி காமிச்சிருக்கிறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ளீட்ஸ் வைப்போம் இல்லையா, ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கீழே நம்ம அந்த கரெக்டான ஹைட்டு போக மீதி இருக்கிற கிளாத்தை வந்து நான் இந்த மாதிரி ரெண்டு இன்ச்சு வந்து ரெண்டு இன்ச் அளவுக்கு நான் டபுள் ஃபோல்ட் பண்ணி மடித்து அடிச்சுக்கிறேன். இது ஃபஸ்ட்டு ஒரு இன்ச்சுக்கு ஒரு ஃபோல்ட் பண்ணி அதை இன்னொரு ஃபோல்டு பண்ணி மடித்து அடிச்சுக்கிறேன். மொத்தம் ரெண்டு இன்ச். அப்போ நமக்கு எவ்வளோ ஹைட்டு தேவைப்படுமோ அதுக்கு தகுந்த, ரொம்ப கிளாத் இருந்ததுன்னா நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இல்லை ரொம்ப ஹைட்டு அந்த அளவுக்கு இல்லை, அதனால் நான் வந்து இந்த மாதிரி மடித்து அடிச்சுக்கிட்டேன். ஓகே, மடித்து அடித்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான், கீழே வந்து மடித்து அடித்தாச்சு. இப்போ நம்ம ப்ளீட்ஸ் வச்சுக்கலாம். மேலே ப்ளீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன் இன்ச்சுக்கு ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டு அதுக்கப்புறமா ப்ளீட்ஸ் வைக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ ப்ளீட்ஸ் வந்து குட்டி குட்டியாக ஒரு ஒன் இன்ச்சு கேப்பில் தள்ளி ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு மட்டும் ப்ளீட்ஸ் இந்த மாதிரி மடக்கி வச்சுக்கலாம். ஏன்னா ஃபுல்லாக மடக்கக்கூடிய முடியாது, நம்மளுக்கு கிளாத் வந்து கம்மியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி குட்டி குட்டியாக அங்கங்கே ப்ளீட்ஸ் வந்து மடிச்சு அடிச்சுக்கலாம். ஸோ இந்த சைடும் ஒரு ஒன் இன்ச்சுக்கு கிளாத்தை வந்து விட்டுட்டு அதுக்குள்ளேயே ப்ளீட்ஸ் வந்து வச்சு முடிச்சுக்கணும். வச்சுட்டு இப்போ நம்ம மேலே உள்ள அந்த பாட்டை எடுத்து வச்சு பார்ப்போம். நம்மளுக்கு அந்த கரெக்டாக இருக்கா, இல்லாட்டி லென்த்து கம்மியாக இருக்கா, துணி அதிகமாக இருக்கான்னு வச்சு பார்த்துக்கணும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருந்தது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது, அவ்வளோதான். இப்போ ரெண்டுத்தையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நல்ல பக்கத்தையும் நல்ல பக்கத்தையும் ஒன்று போல் வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம ஹாஃப் இன்ச்சு விட்டுருக்கோம் இல்லையா, ஸோ அந்த தையலுக்கு, அதனால் அந்த ஹாஃப் இன்ச்சு கேப்பில் தையல் போட்டுட்டு போகலாம். கிளாத் வந்து எதுவும் மேலே அந்த ப்ளீட்ஸ் வந்து சுருங்கிட்டு மேலே தள்ளி இல்லாமல் நீட்டாக அந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. கரெக்டாக பார்த்துக்கோங்க கிளாத் எதுவும் மடங்கி இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு நீட்டாக அந்த மாதிரி தையல் போட்டுக்கலாம்.
எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளீட்ஸ் வச்சு போடவே மாட்டேன் நான். எனக்கு என்னமோ அந்த ப்ளீட்ஸ் வச்சு kurtiலாம் பிடிக்காது. நான் அந்த சர்க்கிளில் தான் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுவேன். சரி, இதுக்கு வேறு வழி இல்லை, கிளாத் பத்தாது அது அப்படிங்கிறதுனால நான் ப்ளீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். ஸோ இன்னொரு தையலும் வந்து நம்ம போட்டுக்கலாம். ஜாயின் பண்ணுற இடத்துலலாம் வந்து டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், சீக்கிரம் பிரிந்து வராது. அதே அவ்வளோதாங்க. இதே மாதிரி தான் இன்னொரு பக்கமும் ப்ளீட்ஸ் வச்சு நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ நான் ஒன் சைடு தான் காமிச்சிருக்கிறேன், ஓகேவா? இப்போ வந்து எல்லா பக்கமும் ப்ளீட்ஸ் வச்சு ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ நம்ம உடம்பு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சே முக்காலும் நம்ம அந்த உடம்பு லென்த்துக்கெல்லாம் மார்க் பண்ணியிருப்போம் இல்லையா? ஸோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுட்டு நம்ம தையல் போட்டோம்னா ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இந்த ஜாயிண்ட்டுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிளாத்தையும் ஒன்று போல் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு மேலே உள்ள பாட்டுக்கு கீழே வரும்போது க்ராஸாக அந்த மாதிரி போகணும், ஓகேவா? இப்போ நம்ம அந்த மார்க் பண்ணதுக்கு மேலேயே தையல் போட்டுக்கலாம். இந்த நம்ம ஆம்கோல் ஜாயின் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த தையல் வந்து பார்த்திங்கன்னா மேலே பார்த்து இருக்கணும். ஸோ இந்த மாதிரி மேலே பார்த்து வச்சுக்கோங்க. நம்ம கீழே ம உள்ள பாட்டு ஜாயின் பண்ணியிருப்போம் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா கீழே பார்த்து இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த தையல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கீழே பார்த்து இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். ஸோ இப்போ அதுக்கு கீழே வரும்போது இந்த மாதிரி க்ராஸாக கொண்டு வந்துட்டு அப்புறம் நம்ம கீழே இந்த மாதிரி கொண்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வரும்போது வந்து கொஞ்சம் க்ராஸாக வந்துட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக நம்ம கீழே ரெண்டுத்தையும் இந்த மாதிரி வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் லைனிங் இல்லாததுனால நம்ம அப்படியே ரெண்டுத்தையும் மட்டும் வச்சு ஜாயின் பண்ணிக்கிறோம். லைனிங் இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத்தை ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாரி ஃபஸ்ட்டு மெயின் கிளாத்தை ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் லைனிங் கிளாத்தை ஜாயின் பண்ணுவோம். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா போடக்கூடிய தையெல்லாம் போட்டுக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா கீழே வரைக்கும் போகணுன்னு அவசியம் இல்லை. நம்ம இந்த க்ராஸாக போய் நிப்பாட்டியிருப்போம் இல்லையா, அதிலே வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இதிலே ஸ்டாப் பண்ணிக்கலாம். முடிக்கும் போது பேக் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம், நம்ம கிளாத் நூலை கட் பண்ணிக்கலாம். ஓகே, அவ்வளோதாங்க. இப்போ நான் ஒரு நாலு தையல் போட்டிருக்கிறேன். மீதி இருக்கிற பிசுறு அந்த மாதிரி கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக அங்கங்கே நாச்சஸ் போட்டுக்கோங்க, நூல் வந்து அதுக்கு அங்கிட்டு பிரிந்து போகாமல் இருக்கிறதுக்காக. ஓகே, அவ்வளோதாங்க. வந்து ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இதே மாதிரி தான் இன்னொரு பக்கமும் ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். ஸோ இப்போ வந்து முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிளாத் இந்த மாதிரி தான் இருக்குது. இதை பார்க்கும்போது உண்மையிலே கடையில் வாங்கின கிளாத் மாதிரி தான் தெரிஞ்சது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் போட்டும் காமிச்சிருக்கேன்னு பாருங்கள். எனக்கு ரொம்ப ஃபிட்டாக போட்டால் பிடிக்காதுங்கனால நான் கொஞ்சம் எனக்கு தகுந்த மாதிரி நான் ஸ்டிச் பண்ணி போட்டிருக்கிறேன். ஸோ இப்போது அழகாக இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.